வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதிமூன்றாக அதிகரிப்பு. அதிசொகுசு வாகனங்களை ஏலத்தில் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானம். நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என அறிவிப்பு. மத்ரசா மாணவர்களின் மரணம் தொடர்பில் கைதான அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கு விளக்கமறியல். பதினாறு வயதிற்குட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு தடை. தனது மனைவியை கொலை செய்து நாற்பது துண்டுகளாக வெட்டி வீசிய கணவர் கைது. சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதிமூன்றாக அதிகரித்துள்ளது. காணாமற் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதுடன் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் முப்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று பதினாறு பேர் தற்காலிக நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமைச்சுக்களுக்கு சொந்தமான இருநூற்று ஐம்பத்தி நான்கு அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களை பயன்படுத்தியதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. ஐந்து வருடங்களின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த சக்திமிக்க தாளமுக்கமானது திருகோணமலையில் இருந்து வடகிழக்காக சுமார் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன் துறையிலிருந்து சுமார் இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நேற்றிரவு நிலை கொண்டுள்ளது. இதன்படி இது வடக்கு வடமேற்கு திசையினூடாக தமிழ்நாட்டு கரையை நோக்கி நகர்ந்து செல்வதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். நாட்டின் வானிலையில் காணப்படுகின்ற தாக்கமானது இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் காற்றானது மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நிலவும் சீரற்ற வானிலை தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கதிர்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செல்ல கதிர்காமம் ரஜமாவத்தை பிரதேசத்தில் ஒருவர் தனது மனைவியை கோடாரியால் வெட்டி கொலை செய்துள்ளார். இச்சம்பவத்தில் செல்ல கதிர்காமம் பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக கணவர் தனது மனைவியை கோடாரியால் வெட்டி கொலை செய்துள்ளதாகவும் கொலையின் பின்னர் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கில் பணியாற்றிய சுகாதார சேவைகள் திணைக்கள பிரதி பணிப்பாளர் மற்றும் வைத்தியசாலை பணிப்பாளர்கள் சிலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி வைத்தியர் ஆர் முரளீஸ்வரன் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வைத்தியர் ஜி சுகுணன் மட்டக்களப்பு கல்முனை வடக்கு வைத்தியசாலையின் பணிப்பாளராகவும், வைத்தியர் டி வினோதன் மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், வைத்தியர் வீரகோன் ஊவா மாகாண சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் திருமதி விமலரட்ன கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், ஆரியரட்ன வவுனியா பொது வைத்தியசாலையின் பணிப்பாளராகவும், நிஷங்க அம்பாறை மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராகவும், அசாத் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் பணிப்பாளராக வீரவத்த என்பவரும், கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராக திசாநாயக்கவும், முல்லைத்தீவு பொது வைத்தியசாலையின் பணிப்பாளராக பிரேமதாசவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நியமனங்கள் அனைத்தும் எதிர்வரும் இரண்டாம் தேதிக்கு பின் அமுலுக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளன. மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கின்றோம், நீங்கள் அனுப்புங்கள் என கூறியதன் பின்னரே தாம் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பியதாக நிந்தவூர் காசிஃபுல் உலூம் அரபுக் கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அம்பாறை காரைதீவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அதில் பயணித்த பதிமூன்று பேரில் ஐந்து மாணவர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டதுடன் ஒருவர் இதுவரை மீட்கப்படவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் குறித்த அரபுக் கல்லூரி விடுத்துள்ள அறிக்கையில் தமது மத்ரஸா நிர்வாகமும் அதிபர் உட்பட அனைவரும் தீர்மானித்ததற்கமைய அனர்த்தம் ஒன்று ஏற்படுகின்ற பட்சத்தில் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய போதிய வசதிகள் தமது மத்ரஸாவில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. எனவே அவர்களை தொடர்ந்தும் தாம் பராமரிப்பது என தீர்மானிக்கப்பட்ட போதிலும் பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக தமது காசிஃபுல் உலூம் அரபுக் கல்லூரியினுடைய மாணவர் விடுதி, வகுப்பறைகள், தொழுகை அறைகள் என்பன மழை நீரினால் முற்றாக பாதிக்கப்பட்டது. மலசல குழிகள் கூட நிரம்பி காணப்பட்டன. எனவே இந்த அடிப்படை வசதிகளை மாணவர்களுக்கு வழங்க முடியாத நிலையிலேயே மாணவர்களை அவர்களது பெற்றோரிடம் அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. மாணவர்களை பாதுகாக்கின்ற அடிப்படையில் கல்லூரிக்கு விடுமுறை வழங்கி மாணவர்களை அவர்களது பெற்றோரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை மேற்கொண்டோம். இதற்கு பிரத்யேகமாக ஒரு பேருந்து வண்டியை வாடகைக்கு அமர்த்தி மாணவர்களை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தோம்.
எனினும் சம்மாந்துறைக்கு மாணவர்களை ஏற்றிக்கொண்டு சென்ற போது காரைதீவில் இருந்த பாதுகாப்பு தரப்பினர் பேருந்து வண்டியில் செல்ல முடியாது எனவும் உளவு இயந்திரத்தின் ஊடாக போக்குவரத்து செய்யப்படுவதாகவும் கூறியதன் விளைவாகவே நாங்கள் உளவு இயந்திரத்தில் அனுப்புவதற்கு சம்மதித்தோம். அத்துடன் இவ்விடயம் தொடர்பில் மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அறிவித்திருந்தோம். இதன்போது மாணவர்களுடைய பெற்றோர் நாங்கள் மறுமுனையில் நிற்கின்றோம், நீங்கள் பிள்ளைகளை அனுப்புங்கள் என கூறியதன் பிற்பாடே நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம் என குறித்த மத்ரசா நிர்வாகத்தினர் அறிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிற்கு அவமதிப்பு ஏற்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் இருந்து முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரண்டு பிரதிவாதிகளை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணை இன்று இடம்பெற்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது வெள்ளை வேன்களில் ஆட்கள் கடத்தப்பட்டமை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டாபய ராஜபக்சவிற்கு அவமதிப்பு ஏற்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு விசாரணைக்கமைய இத்தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க இத்தீர்ப்பை வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதி கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் ஊடாக அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டாபய ராஜபக்சவிற்கு அவமதிப்பை ஏற்படுத்தும் நோக்கில் பொய்யான சாட்சியங்களை உருவாக்குதல், ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை பாதிக்கக்கூடிய ஊழல் செயலை செய்தமை தொடர்பில் தண்டனை சட்டத்தின் கீழ் பிரதிவாதிகளான முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் முகமது ரூமி ஆகியோர் மீது இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் காரைதீவில் மத்ரசா பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நிந்தவூர் மத்ரசாவைச் சேர்ந்த அதிபர் மற்றும் ஆசிரியரை எதிர்வரும் டிசம்பர் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து கைது செய்யப்பட்ட உளவு இயந்திர சாரதிக்கு உதவியாளராக கடமையாற்றிய இருவரையும் பிணையில் செல்வதற்கும் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளம் காரணமாக பேருந்துகள் கிடைக்காமையினால் பாடசாலை முடிவடைந்ததும் உளவு இயந்திரத்தில் வீடு திரும்புமாறு குறித்த அதிபர் பாடசாலை சிறார்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உளவு இயந்திரத்திற்கான போக்குவரத்து செலவை ஈடு செய்யும் பணத்தையும் அதிபர் மாணவர்களுக்கு வழங்கியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னதாக வெள்ள நீர் காரணமாக வீதி பாதுகாப்பற்றது என எச்சரித்து உளவு இயந்திரத்தை போக்குவரத்திற்கு பயன்படுத்த வேண்டாம் என இராணுவத்தினர் அறிவுறுத்தியிருந்த நிலையிலேயே இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி பதினோரு பாடசாலை மாணவர்கள், சாரதி, உதவியாளர் என மொத்தம் பதிமூன்று பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் வெள்ள நீரில் கடந்து செல்லும் போது பலத்த நீரோட்டம் காரணமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சம்பவத்தின் பின்னர் ஐந்து மாணவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட போதிலும் ஆறு மாணவர்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டதுடன் ஐவர் சடலங்களாக மீட்கப்பட்டனர். காணாமற் போன ஆறு சிறார்களும் பன்னிரண்டு முதல் பதினாறு வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் உளவு இயந்திர சாரதி மற்றும் உளவு இயந்திரத்தில் பயணித்த மற்றுமொருவரின் சடலமும் மீட்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் காணாமல் போன ஒரு மாணவரின் சடலம் மீட்கப்படவில்லை. இந்நிலையில் குறித்த பாடசாலையின் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். விவசாய திணைக்களத்திடம் உள்ள அரிசி மூட்டையின் இருப்பு மிகவும் குறைவாக இருப்பதாக தெரிவித்துள்ள அவர், நெல் பயிரிடும் விவசாயிகளிடம் இருந்தும் அதே அரிசியை கொள்வனவு செய்ய எதிர்பார்த்திருப்பதாக தெரிவித்துள்ளார். நட்டஈடு வழங்கும் நடவடிக்கையில் நெல், சோளம் போன்ற பயிர்களை மாத்திரம் வழங்கும் முறையை மாற்றி இம்முறை மழையினால் சேதமடைந்த ஏனைய பயிர்களை பயிரிட்ட விவசாயிகளுக்கும் இழப்பீடு வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அறிவித்துள்ளார். இதன்படி வெங்காயம், உருளைக்கிழங்கு, சோயா, மிளகு ஆகியவற்றிற்கும் நட்டஈடு வழங்கப்படும் எனவும் கருவூலத்தில் உள்ள நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு அமைச்சரவையில் கோரிக்கை விடுக்கப்படும் எனவும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அறிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்கான கலந்துரையாடல் அடுத்த வாரம் முன்னெடுக்கப்படும் என பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நடைபெறும் இக்கலந்துரையாடலில் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்ப்பதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இக்கலந்துரையாடலின் போது எடுக்கப்படும் தீர்மானங்களே எதிர்வரும் மாகாண சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் தொடர்பில் இறுதி இணக்கப்பாட்டிற்கு வருவதற்கு அடிப்படையாக அமையும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தலை நடத்துவதற்கு ஆயத்தமாக இருந்த போதிலும் திரைசேரியின் நிதி ஒதுக்கீடுகள் இல்லாமையினால் அவை பிற்போடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பதினைந்தில் உள்ள தனியார் களஞ்சிய வளாகத்தை சுற்றி வளைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் புலனாய்வு அதிகாரிகள் அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுநூற்று அறுபத்தி ஐந்து கிலோகிராம் மஞ்சளை கைப்பற்றியுள்ளனர். இந்த மஞ்சள் கையிருப்பின் பெறுமதி சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் என நுகர்வோர் அதிகார சபை அறிவித்துள்ளது. எந்த தகவலும் குறிப்பிடாமல் சந்தைக்கு வெளியிட தயாரான நிலையில் மஞ்சள் கையிருப்பு கைப்பற்றப்பட்டதாக அதிகார சபையின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த மஞ்சள் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் சிறுவர்கள் கைத்தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது அதிகரித்து வரும் நிலையில் ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்ட மூலத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதற்கமைய பதினாறு வயதிற்குட்பட்ட சிறார்கள் TikTok, Facebook, Snapchat, Reddit, X மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்ததும் அதனை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக ஐம்பது மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களை கைத்தொலைபேசி உள்ளிட்ட சாதனங்களில் இருந்து விலக்கி விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள், டென்னிஸ் மைதானங்களில் பார்க்க விரும்புவதாகவும் சில சமூக ஊடகங்கள் தீங்கு விளைவிப்பதாக காணப்படுகின்றமையினால் சிறார்களின் மன ஆரோக்கியத்தில் அவை தாக்கங்களை ஏற்படுத்துவதாகவும் ஆஸ்திரேலிய நாட்டு பிரதமர் ஆந்தோனி அல்பானிஸ் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது உலகளாவிய பிரச்சினை என குறிப்பிட்டுள்ள அவர் இதற்கு தீர்வு காண உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்கள் முயற்சிகளை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலம் குந்தி மாவட்டத்தைச் சேர்ந்த நரேஷ் ஃபெங்ரா என்பவர் தனது மனைவியை துண்டுகளாக வெட்டி காட்டுப்பகுதியில் வீசியுள்ளார். தனது மனைவிக்கு தெரியாமல் குறித்த நபர் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தென் மாநிலத்திற்கு தப்பிச் சென்றுள்ளார். தொடர்ந்தும் தனது கணவரை அவரது மனைவி தேடித் திரிந்த நிலையில் இம்மாதம் பத்தாம் தேதி ஜார்க்கண்ட் திரும்பியுள்ள நரேஷ் தனது மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு உடலை நாற்பது துண்டுகளாக வெட்டி காட்டுப்பகுதியில் வீசியுள்ளார். இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஜோர்டா கிராமத்திற்கு அருகில் தெருநாய் ஒன்று மனித உடல் உறுப்புகளுடன் சுற்றித் திரிந்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் பெண் ஒருவரின் உடல் பாகங்கள் கிடப்பதை கண்டுபிடித்துள்ளனர். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணையில் நரேஷ் தனது மனைவியை கொலை செய்தமை கண்டறியப்பட்டது. போலீசார் நரேஷை விசாரித்ததில் தனது இரகசிய திருமணத்தை பற்றி அறிந்து கொண்டு தனது மனைவி தன்னுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் புதிதாக திருமணம் செய்த பெண்ணை விட்டுவிட்டு தன்னுடன் வாழும்படி வற்புறுத்தியதனாலும் தான் தனது மனைவியை கொலை செய்துவிட்டு நாற்பது துண்டுகளாக வெட்டியதாக ஒப்புக்கொண்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நரேஷ் தமிழகத்தில் இறைச்சி கடையில் பணிபுரிந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.